அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாகி தொகுதி பங்கீடும் முடிஞ்சிருச்சு. போன தேர்தலில் 8 சீட்ல போட்டியிட்ட நமக்கு இந்த தடவை 5 இடம் தான் கிடைச்சிருக்குன்னு பாரதிய ஜனதாவுக்கு ஏமாற்றமா இருக்கலாம், இருக்கும். ஆனா வர ரியாக்ஷன் எல்லாம் பார்த்தா இந்த கூட்டணியில ரொம்ப அப்செட்டா இருக்கிறது திமுக தான்னு நல்லா தெரியுது. கட்சியோட தலைவர் அப்படின்றதையும் மறந்துட்டு டாக்டர் ராமதாஸை பார்த்து சூடு இல்லை, சொரணை இல்லை, மானம் இல்லை அப்படின்னு மேடையிலேயே ஸ்டாலின் காட்டமாக கேட்டிருக்காரு. அவரோட கட்சி ஆளுங்களே டெரர் ஆக்கிக்கிட்டாங்க. மற்ற கட்சிக்காரங்க என்னாச்சு தளபதிக்கு அப்படின்னு திகச்சு போய் நிற்கிறாங்க. எப்படியாச்சும் பாமக நம்ம பக்கம் வந்துரும்னு காலையில வரைக்கும் காத்திருந்திருக்காரு ஸ்டாலின். எந்த தொகுதி அப்படின்றதுல தான் பாமக கூட பிரச்சனை வரும், எத்தனை சீட்டு முடிவு பண்றது ஈஸின்னு நினைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஸ்டாலின் நம்பிக்கையோடு இருந்ததுக்கு அன்புமணி கொடுத்த உறுதி தான் காரணம்னு சொல்றாங்க. அவர் போன தடவை பாஜக கூட நின்று ஜெயிச்ச எம்பி. பாஜக சார்பில் ஜெயிச்ச ஒரே எம்பியான பொன்ராவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துட்டு தனக்கு தரலன்னு மோடி மேல காண்டா இருக்கிறாரு அன்புமணி. அதோட தமிழ்நாட்டு ஜனங்க மோடி மேல ரொம்ப கோவமா இருக்காங்கன்னு நினைச்சு அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு அன்புமணி. டாக்டர் அதை ஏத்துக்கல. அதெல்லாம் இந்த மீடியாக்காரங்க பண்ற வேலை, வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் வர்றதுலாம் நெசம் இல்லை, அதுல மோடியை கிழிக்கிறவன் கலாய்க்கிறவன் எல்லாம் ஓட்டு போடவே வராத சொகுசு எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னாராம். ஆனாலும் மகனை விட்டு கொடுக்கல. பேசிப்பாரு, பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் தாராளமா தரத ஸ்டாலின் மேட்ச் பண்ண முடிஞ்சா எனக்கு அப்செக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஸ்டாலின் அவருக்கே உரிய பாணியில பாமக எங்க போயிரும் அப்படின்னு அலட்சியமா இருந்துட்டாராம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அதிமுக தரப்பு விறுவிறுன்னு காயை நகர்த்தி டீலை முடிச்சுட்டாங்க. நீங்க வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ராமதாஸ் முகமெல்லாம் சிரிப்பா இருக்கும். அன்புமணி அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா கம்முன்னு இருந்தாரு. இப்ப ஸ்டாலினோட ரியாக்ஷனை பார்த்ததும் நீங்க சொல்றது சரிதான்ப்பா அப்படின்னு கூட ராமதாஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம் அன்புமணி. போன வாட்டி சட்டசபை தேர்தலுக்காக கூட்டணி பேச்சு நடந்தப்ப இதே மாதிரி தான் விஜயகாந்த கில்லுக்கிரியா நினைச்சு தேமுதிகவை கூட்டணியில சேர்க்காம மூணாவது அணிக்கு தள்ளிவிட்டு தன்னோட வாய்ப்பை இழந்தாரு ஸ்டாலின். அடுத்தடுத்து தவறான முடிவுகள் எடுக்கிறதுல தளபதியை அடிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சோகமா சிரிக்கிறாங்களாம் உடன்பிறப்புகள்.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.